இப்போ நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே கர்நாடகா மாநிலம் இது பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில மகாதேவ்புரால கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டதனால எதிரொலியாக தான் காங்கிரஸ் அங்க தோத்துது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஹரியானா மாநிலத்திலையும் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ தமிழ்நாட்டுல எஸ் ஐ ஆர் வந்து நட நடத்திட்டு இருக்காங்க. இதன் இது தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான எதிரொலியை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த இந்த வா தீவிர வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு நிகழ்ச்சி வந்து அது வந்து நடத்தக்கூடாது, நடத்த வேண்டாம் என்பது எங்களுடைய நிலைப்பாடல்ல.
ம்
வாக்காளர் பட்டியலை வந்து ஒரு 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 குறிப்பிட்ட காலத்தில் வந்து இதை போல ஒரு வெரிஃபிகேஷன், ஒரு இன்டென்சிவ் வெரிஃபிகேஷன், இறந்தவங்க, வெளியே போனவங்க, இவங்களெல்லாம் சரிபார்த்து நீக்கிறதுங்கிறது ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இது கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்திருக்குது.
ம் ஆமாம்.
இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்ததுக்கும் இப்போ நடப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். அதாவது பொதுவாக இதை போன்ற நிகழ்வுகளை வந்து தேர்தலுக்கு முன்னால் அவசர அவசரமாக நடத்துவது வந்து சரியில்லை. சட்டமன்ற தேர்தல் நடத்துகிற மாநிலங்கள், அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஆட்சி செய்கிற மாநிலங்கள், கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம்.
ம்
இப்போ அஸ்ஸாமில் வந்து பாஜக இருக்கு, திரிபுராவில் வந்து பாஜக இருக்கு, அங்கெல்லாம் இது கிடையாது. அவங்களும் நம்மளோட தேர்தலுக்கு வர்றாங்க. ஆனால் பாஜக ஆளுகிற மாநிலங்களை விட்டுவிட்டு எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களை மட்டும் குறிவைத்து இதை வந்து தேர்தல் ஆணையம் நடத்துவது வந்து ஒரு பெரிய சந்தேகத்திற்கு இடமான ஒரு செயல் முதல்ல எங்களுடைய.
ம்
ரெண்டாவது, ஹரியானாவில் வந்து இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அந்த வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிற தரவுகள் இருக்கு, தகவல்கள் இருக்குல்ல, இது வந்து எதையுமே வந்து தேர்தல் ஆணையம் மறுக்கலை. அதாவது ஒரு வந்து பிரேசில் நாட்டினுடைய ஒரு மாடல், அந்த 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 அம்மா பேரில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு படமும் ஏதோ இருக்கு.
மாடல். ஆமாம்.
ஒரு நம்பரே இல்லாத வீட்டில் ஐநூறு வாக்காளர்கள் இருக்காங்க. ஒரு மூதாட்டி வந்து நூறு இரநூறு இடத்துல வாக்கு போட்டிருக்காங்க. இதை போல அவர் வந்து பட்டியலிட்டு இருக்கிறார். இந்த பட்டியலிட்டு அவர் சுட்டி காண்பித்திருக்கிற இந்த கோளாறுகள், இந்த மோசடிகள், குளறுபடிகள் எதையுமே தேர்தல் ஆணையம் மறுக்கலை. அவங்க பதில்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை ஏன் நீங்கள் அப்பவுமே சொல்லலை, உங்களுடைய வாக்குச்சாவடி முகவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, உங்க கட்சி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது, இப்படித்தான் கேள்விகளை கேட்கிறார்களே ஒழிய இது நடக்கலை. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து நான் வந்து என்னுடைய வீட்டில் ஒரு பொருள் களவு போச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தா, நீ ஏன் நல்லா தூங்குன, ஏன் அலர்ட்டா இல்லை, ஏன் வீட்டில் ஒரு நாய் வளர்க்காம இருந்தா என்ன, ஒரு நாளாக பாய் வளர்த்துருக்கலாம்ல, ஏன் கதவை வந்து நல்ல தாழ்பால் போட்டிருக்கலாம்ல, இப்படிலாம் காவல்துறை கேட்கக்கூடாது.